அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீ செல்கிற இடமெல்லாம் உன்னோடு கூட இருந்து உனக்கு அனுகூலமாயிருக்கிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ செல்கிற இடமெல்லாம் உனக்கு அனுகூலம் உண்டாக செய்கிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீபோலகதல பாக்கப துனி மனகதல போஷப லகதுரி யாந்துரி மனகதலபோ திஹாலதல போஷப லகுந்தலகாதி நியாத்து நீ மனகதலபோ ரீமாக்கபோ ரகுலு துரிஹந்தனகதன மாக்கப தீனி மனகதல போஷபலகதலபா தியாந்துரி மனகதல போகப ரகுலு துரிஹாந்துரி மனகதலபோ தீமானகதல போஷப லகுந்தரி ஹாத்து நீ மனகதல போகப ரகுலு துரியாந்தனமோ நீ மாக்கபோ ரகல திரிஹந்தனகாது நீ மாக்கபோ ரகுலு துரியாந்தனமா தீமினி பாலகதல போஷப லகுந்துரியானது நீ மிக்கப ரகுலு துரியாந்தனகதனமோ ரீமாக்கபோ ரகுலு துரியாந்த நீ மினிதி நீ மேக்கபோ ரகலதலபோ ரியாலதல போஷப லகுந்து நீ ஆனது நீ மேக்கப நகதனமோ ரியாலது ரீ மேக்கப ரகுலு துரியாந்தனகாது ந மாக்கப லகதுரியாலது நீ மேக்கப நகதலபோ ரீமானதல போஷப லகுதுரியாந்து நீ மனகதலபா ரீகப ரகதுரியாந்து ரீ மனகதலபோ ரியாந்து ரீ மனகதலபோ கப ரகுலு துரியாந்து நீ மனகதலபோ கப இதே நீ மனகதலபோ. நீ உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் நீ என்னிடத்தில் அன்பு கூர்ந்து நீ என்னை தேடுவாயாகில் ரியாலது ரீ மேக்கப ரகுலு துரியாந்து ரீ மனகதலபோ நீ என்னை தேடுகையில் நான் உனக்கு வெளிப்படுவேன். ரீ மாக்கபோ ரகுலு துரிஹந்தனகாது நீ மாக்கப ரகலதலபோ திஹானது நீ மனதர ஹந்து நீ மனகதலபோ ஷப லகுதுரி அனதனமோ ரீ மாக்கபோ ரகுலு துரிஹந்தனகாது நீ மேக்கப நகதலபோ ரீஹாந்து ரீ மனகதலபாது ரிஹந்து நீ மனகதலபோ. நீ கையிட்டு செய்கிற எல்லா வேலையிலும் நான் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவேன். ரீமானகதலபோ ஷிஹாந்து ரீ மனகதலபோ நீ செய்வது எல்லாவற்றையும் நான் வாய்க்க பண்ணுவேன். நீ மாக்கபோ ரகுலு துரிஹாந்து ரீ மனகதலபோ நீ சொல்கிற இடமெல்லாம் நான் உன்னோடு கூட இருந்து உனக்கு அனுகூலமாயிருப்பேன். நீ மனகாலதர ஹந்துரி மனகதலபோ ஷபரகதலபோ உன்னை மேன்மைப்படுத்துவேன். ரியாலது ரீ மாக்கப நகதலபோ உன்னை கனம் பண்ணுவேன். ரீ மாக்கபோ ரகுலுதுரி ஹந்துரி மனகதலபோ உன்னை விருத்தி அடைய செய்வேன். நீ ஹாக்கல கதரபோ கப ரகதரபோ நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து நான் உன் எல்லையை விரிவாக்குவேன். நீ மனகாலதல ஹந்துரி மனகதலபோ நீ மனகதலபோ உன்னை உயர்வான ஸ்தலங்களிலும் சமாதான தாவரங்களிலும் உன்னை குடியிருக்க பண்ணுவேன். ரீ மாக்கபோ ரகுலு துரிஹான் துரி மனகதலபோ நீ என்னை விட்டு விடுவாயாகில் ரீ மனகதலபோ துரிஹான் துரி மனகதலபோ நானும் உன்னை விட்டு விடுவேன். நீ மாக்கபோ ரகலு துரிஹான் துரி மனகதலபோ ரீ மாக்கபோ ரகதலபோ இதோ திருடன் வருகிற விதமாய் இதோ நான் உன்னிடமாய் வருகிறேன்.
அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் உன்னோடு கூட இருந்து, நீ செல்கிற இடமெல்லாம் அவர் உன்னோடு கூட இருந்து உனக்கு அனுகூலமாயிருக்கிற தேவன். நீ கையிட்டு செய்யும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுகிற தேவன். நீ செய்வது எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுகிற தேவன். உன் எல்லையை விரிவாக்கி உன்னை ஆசீர்வதிக்கிற தேவன். உன்னை விருத்தி அடைய செய்கிற தேவன். உன்னை மேன்மைப்படுத்துகிற தேவன். உன்னை கனப்படுத்துகிற தேவன். உன்னை உயர்வான ஸ்தலங்களிலும் சமாதான தாபரங்களிலும் உன்னை குடியிருக்க பண்ணுகிற தேவன். நீ உண்மையாய் அவரை தேடுவாயாகில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு மனதோடும் உன் முழு ஆத்துமாவோடும் தேவனிடத்தில் நீ அன்பு கூர்ந்து உண்மையாய் நீ அவரை தேடுவாயாகில், நீ தேடுகையில் அவர் உனக்கு நிச்சயமாகவே வெளிப்படுவார். உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார். நீ அவருடைய கற்பனைகளை கை கொண்டு முழு இருதயத்தோடு தேவனை தேடுவாயாக. அவர் உன்னை விட்டு ஒருபோது விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ செல்கிற இடமெல்லாம் அவர் உனக்கு அனுகூலமாய் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லுகிறார். இதோ இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ திருடன் வருகிற விதமாய் வருகிறேன் என்கிறார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ உன் தேவனை ஒருபோதும் விட்டுவிடாதபடிக்கு இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த வேளையில கூட உம்மை நோக்கி பார்க்க கிருபை செஞ்சீங்களே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து உம்முடைய பிள்ளைகள் செல்கிற இடமெல்லாம் அவர்களோடு கூட இருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு அனுகூலமாக இருக்கிற தேவனே, உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளை மேன்மைப்படுத்துகிறவரே, உம்முடைய பிள்ளைகளை கனப்படுத்துகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் ஒரு திருடனை போல சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. ரியாலதல போஷபல குந்தரகா தீமாக்கபோ ரகலதல போஷியாந்து ரீம நகதலபோ தீமாக்கபோ ரகுலு துரி ஹந்தனகதன மாக்கபா தீயாலதல போஷபல குந்தனகதனமோ தீமி நீதினி மீக்கப ரகலதல போஷப லகுந்தனகதன மாக்கப தீனிகனதனமோ ரிமாக்கபோ ரகலுது ரிஹந்தனகாது நிமாக்கபோ ரகலுது ரிஹந்து நீம நகதலபோ ரிமாக்கபோ ரகலுது ரிஹந்து நீமினிகதர போஷப லகுதுரபா தியாந்துரி மனகதல போஷப லகதல போக்கப ரகுலுதுரி ஹந்தனகதலபோ ரீமாக்கபோ ரகலதல போஷப லகுந்தனிகாது நீமனகதலபோ ரீமாக்கபோ ரகலதல போக்கப ரகுதுரி ஹந்து ரீமனகதலபோ ரீமாக்கபோ ரகுலுதுரி ஹந்தனகாது நிமாக்கப ரகலதலபோ ரீமானகதர போஷப லகந்தனகாது ரீமாக்கபோ ரகலதலபோ ரீகம நகதல போஷப லகுதுரி ஹந்து ரீம நகதலபோ ரீமாக்கபோ ரகுலுதுரி ஹந்தனகாது நிமைக்கப ரகலதலபோ தீம நகந்தலஹோது நீமனதர போஷப லகுதுரிதன மக்கப நகதனமோ. ஆம் தகப்பனே, தகப்பனே, நீர் தகப்பனே உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்தப்பா, உம்முடைய பிள்ளைகள் செல்கிற இடமெல்லாம் உம்முடைய பிள்ளைகளுக்கு அனுகூலமா இருக்கிற தேவனப்பா. உம்முடைய பிள்ளைகள் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளிலும் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுகிற தேவன் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகள் செய்வது எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுகிற தேவனப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய எல்லைகளை நீர் விரிவாக்கி அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை விருத்தி அடைய செய்கிற தேவன் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளை தகப்பனே, ஹல்லேலூயா தகப்பனே, அவர்களை உயர்வான ஸ்தலங்களில குடியிருக்க பண்ணி சமாதான தாவரங்களில குடியிருக்க செய்கிற தேவனப்பா. ரீமோ நகாதர ஹந்தர ஹாது ரீம நகதலபோ. உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருப்பதே, உம்முடைய பிள்ளைகள் மேன்மையா இருப்பதே, உம்முடைய பிள்ளைகள் கனமுள்ள பாத்திரங்களா இருப்பதையே நீர் விரும்புகிற தேவன் தகப்பனே. ரியாக்கபோ ரகலதர ஹந்துனிம நகாதலபோ ரீகமனதர போஷபல ஹுந்துரிஹனதரபோ நீக்கப ரகதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ. நீர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறீங்கப்பா. ரீமாக்கபோ ரகுலுதுரி ஹந்துனி மனகதலபோ ரீமாக்கபோ ரகிதிரி ஹாத்துரி மனகதலபோ. உம்முடைய பிள்ளைகளை கரம் பிடிச்சு வழி நடத்துகிற தேவன். ரியாக்கபோ ரகுலுதுரி ஹந்துரி மனகதலபோ. தகப்பனே, உம்முடைய கற்பனைகளை உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய வருகை வரைக்கும் கை கொண்டு தகப்பனே, தங்களுடைய முழு இருதயத்தோடு முழு ஆத்துமாவோடு முழு மனதோடு தகப்பனே உண்மையாய் உம்மிடத்தில் அன்பு கூர்ந்து உம்மை தேடுகிற பிள்ளைகளாய் உம்மை தேடுகையில் தகப்பனே நீர் வெளிப்படுகிற தேவன் என்பதை கண்டு கொள்கிறவர்களாய் ரீமாக்கபோ ரகுதூரி ஹந்துரி மனகதலபோ ரீகபோ ரகுதூரி ஹந்துரி மனகதலபோ. உம்முடைய பிள்ளைகளாய் ரீமாக்கபோ ரகுலுதுரி ஹந்துரி மனகதலபோ உம்மையே சார்ந்திருக்கிற பிள்ளைகளாய் ரீகபோ ரகதர பாதுரி ஹந்தரபோ ஒருபோதும் தகப்பனே உம்மை விட்டு விடாதபடிக்கு தகப்பனே, ஹல்லேலூயா, உம்மால கைவிடப்படாதபடிக்கு தகப்பனே, இதோ திருடனை போல உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா உபத்திரவங்களுக்கும் ஆபத்துகளுக்கும் தீமைகளுக்கும் விலக்கி தகப்பனே ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் தேசங்களையும் கிருபையாய் காப்பாற்றுவீராகப்பா. உம்முடைய பாதுகாக்கிற கரத்தை ஒவ்வொரு தேசங்கள் மேல நீட்டுங்கப்பா.
விசேஷித்த தகப்பனே கிருபையினால் உம்முடைய பிள்ளைகளை அலங்கரிப்பீராக தகப்பனே. பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா, இரக்கமா இருங்கப்பா, கிருபையா இருங்க தகப்பனே. பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிற தேசங்களுக்கு, பாதிக்கப்பட்ட தேசங்களுக்கு, ஆத்துமாக்களுக்கு, குடும்பங்களுக்கு தேவன் இரக்கம் செய்யுங்கப்பா. உறவுகளை, உடைமைகளை இழந்து தவிக்கிற ஆத்துமாக்களை ஒரு விசையாய் கண்ணோக்கி பாருங்கப்பா. உம்முடைய ஆசீர்வதிக்கிற கரம், பாதுகாக்கிற கரம் ஒரு விசையாய் ஒரு விசையாய் ஒவ்வொருவர் மேல நீட்டப்படுவதாக. விசேஷித்த பாதுகாப்பை தாங்கப்பா. தேசங்கள் மேல இரக்கமா இருங்கப்பா. உம்முடைய சமாதானத்தை கட்டளையிடுங்கப்பா. ஒரு விசையா இரக்கம் செய்யுங்கப்பா. எல்லா தீமைகளுக்கும் இயற்கை சீற்றங்களுக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் தகப்பனே உம்மை ஒருபோதும் விட்டு விடாதபடிக்கு தகப்பனே, உம்மால ஒருபோதும் கைவிடப்படாதபடிக்கு அப்பா, உம்மை தங்கள் முழு இருதயத்தோடு உண்மையாய் நேசித்து உம்மை தேடுகிறவர்களாய் தகப்பனே, உம்மை உண்மையாய் தேடுகையில் நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு வெளிப்படுகிற தேவன் என்பதை தகப்பனே ஒவ்வொருவரும் கண்டு கொள்ளட்டும் அப்பா. நீரே உண்மையான தேவன் என்பதை அறிந்து கொள்ளட்டும் தகப்பனே. உம்மை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளட்டும் அப்பா. உம்மை புறக்கணித்துக் கொண்டே இருக்கிறது போதும் அப்பா. நிர்விசாரமா இருக்கிறது போதும் அப்பா. உம்மை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறது போதும் தகப்பனே. குருடா இருக்கிற மனக்கண்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்துல திறக்கப்படட்டும் அப்பா. நிர்விசாரமா இருக்கிற இருதயங்கள், உணர்வில்லாத இருக்கிற இருதயங்கள் உம்முடைய நாமத்தினாலே உணர்வடையட்டும் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளாய் நித்திய ஜீவனை சுதந்தரிக்கிறவர்களாய் இதோ திருடனை போல அப்பா உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற உம்மையே சந்திக்க ஆயத்தமா இருக்கிறவர்களாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.